அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, நெஞ்சம் எனும் வீணை பாடுமே கோடி. கல்யாண மாலை கொண்டாடும் மகளே என் பாட்டை கேளு, உண்மைகள் சொன்னேன் ஸ்ருதியோடு நயம் போலவே. இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. தேவாதி தேவனே கண் பாராய், திவ்ய மங்களம் பாட சீராய். தவாத இன்பம் தராய் தரணியில் அன்பு சீராய், தாராய் கிணங்க நீடை தோன்றும் தன்மதியும் ரேவதியும் போலே. செந்தாமரையின் மீது செல்வ சேர்ந்த அசோக்குமாரத்தானும் வந்தாடும் பூவுலகில் வாழும் பத்மாவதியும் கேமம் புதல்வ கீர்த்தி நேர்மை சேர்ந்த சிறப்பு வாய்மை தூய்மை. மாநிலத்தில் மாந்தர்கள் மாய்கையை போக்கி சன்மார்க்க சீலரோடு வாழ்ந்து பதினாறும் பெற்றுமே நீர் வாழ்வீர். தேவாதி தேவனே கண் பாராய், திவ்ய மங்களம் பாட சீராய்.